மனிதர்களாகிய உங்களால் என்னுடைய உயிருக்கு எந்த இடையூறும் செய்ய இயலாது என்று தெளிவான செய்தி தமக்கு வருவதாக மக்களுக்கு அறிவித்தார்கள். உலகத்தில் யாரும் அறிவிக்க முடியாத ஒரு அறிவிப்பு. எந்த தலைவராவது ஒரு சீர்திருத்தத்தை பேசுகிற தலைவர், மக்களிடத்திலே சகஜமாக நடமாடுகிற ஒரு தலைவர், உங்களால் என்னை எதுவுமே செய்ய முடியாது என்று அறிவிக்கவே இயலாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், திருக்குரானிலே 5வது அத்தியாயம் 67வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், யா ஐயுஹர் ரசூல், தூதரே, பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க, உமது இறைவன் புறத்திலிருந்து உமக்கு அருளப்பட்டதை மக்களுக்கு எடுத்துச் சொல்வீராக. வ இல்லம் தஃஅல் ஃபமா பல்லகத ரிசாலத்தஹு, நீர் இதை செய்யவில்லை என்று சொன்னால் அவனுடைய தூது செய்தியை எடுத்துச் சொன்னவராக ஆக மாட்டீர். வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், மனிதர்களிடமிருந்து உம்மை அல்லாஹ் காப்பான். இது Quran இல் தமக்கு வருகிற இறை செய்தி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி சொல்லக்கூடிய காலத்தில் எப்படிப்பட்ட நிலை இருந்தது தெரியுமா? அவர்களை கொல்வதற்கு தயாரானவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய பிரச்சாரத்தை பிடிக்காதவர்கள் உலகம் முழுவதும் இருந்தார்கள். எப்படியாவது இந்த முகமதை ஒழித்தால் தான் நமக்கு நிம்மதி என்று கருதக்கூடியவர்கள் கணிசமாக இருந்தார்கள். அவர்களுக்கு எதிராக பல நாலா புறங்களிலிருந்தும் படை திரட்டி கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமில்லாமல் பல போர்க்களங்களிலே மற்ற தளபதிகளைப் போல இல்லாமல் நேரடியாக களத்திலே சென்று போரிடக்கூடியவர்களாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இதெல்லாம் மனிதனுடைய உயிர் போவதற்கு அதிக வாய்ப்புள்ள நிகழ்வுகள். அப்ப அவங்களுடைய உயிரை எடுப்பதற்கு எதிரிகளும் இருந்தார்கள். அது இருக்கணுங்கிற ஒரு வன்மமும் அவர்களுக்கு இருந்தது, அதற்கான வாய்ப்புகளும் இருந்தது. இதுக்கு மேல எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், ஒரு கோட்டை கொத்தளத்திலையும் இருக்கவில்லை. சாதாரண ஒரு குடிசையில சர்வசாதாரணமா மக்களோட நடமாடி கொண்டவங்க சொல்றாங்க, மக்களே, என்னை உங்களால் கொல்ல முடியாது, மனிதர்களால் என்னுடைய உயிருக்கு எந்த இடையூறு வராது என்று இறைவன் சொல்லி இருக்கிறான் என்கிறார்கள். அன்றைக்கு எதிரிகள் இதை வச்சே அவரை பொய்யாக்கி இருக்க முடியும். இவர் தான் தன்னை இறை தூதருங்கிறாரு, இவரை நம்ம காலி பண்ணிட்டோம்னு வைங்க, இறை தூதர் இல்லைன்னு ஆயிரும். எதிரிகள் ஈஸியா நினைஞ்சிருக்கலாம். அன்றைக்கு நபிகள் நாயகத்தை நம்புன மக்களை எல்லாம் தங்கள் கையில எடுத்திருக்க முடியும். எப்படி எடுத்திருக்கலாம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை பண்ணிட்டாங்கன்னு வைங்க, ஈஸியா கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்னா உடனே இவர் சொன்னது பொய்யா போச்சு, இவர் சொன்ன வாக்குறுதி நிறைவேறல, Quran ல சொன்னக்கூடிய அந்த உத்தரவாதம் நிறைவேறல என்பது இறைவேதம் அல்ல, இறைவனுடைய கூற்று அல்ல என்று சொல்லி வந்தவர்களை எல்லாம் தங்கள் பாதையில திருப்பி இருக்க முடியும்.
பெரிய எதிரியாக கருதிய முகமது நபி அவர்களையும் உலகத்திலிருந்து அப்புறப்படுத்தி இருக்க முடியும். இப்படி இருக்கும்போது திருக்குரான் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், மனிதர்களிடமிருந்து உம்மை அல்லாஹ் காப்பான். இத வந்து பெருமாள் உலகத்துல அறிவிச்சாங்களே, இந்த அறிவிப்பு அவர்களுடைய வாழ்நாளில் நிறைவேறியதா இல்லையா? 23 வருஷம் நெருப்பாற்றில் நீந்துவதுன்னு சொல்லுவாங்களே, அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலை. எல்லாரும் எதிர்த்தாங்க, சுரண்டலை எதிர்த்தாங்க, ஊழலை எதிர்த்தாங்க, புரோகிதர்களை எதிர்த்தாங்க, ஆதிக்கவாதிகளை எதிர்த்தாங்க, வட்டி கடைக்காரனை எதிர்த்தாங்க, சாராயம் காய்ச்சறவனை எதிர்த்தாங்க, தீமை செய்யறவனை எதிர்த்தாங்க. எல்லாரையும் எதிர்த்து நிக்கிற ஒருவர் என்னை உங்களால கொல்ல இயலாதுன்னு சொல்லி 23 வருஷம் வாழ்ந்துட்டு இயற்கையாக மரணம் அடைஞ்சிருக்கார். இயற்கையாகத்தான் எனக்கு மரணம் வருமே தவிர உங்களால் என்னை கொல்ல இயலாதுன்னு சொன்னாரே, இது ஒண்ணு பத்தாதா? அது கொல்ல முடியலையே, கொல்றதுக்கு முயற்சி பண்ணும் போதெல்லாம் தோல்வி ஆயிடுச்சு. அவர்கள் ஒரு ஊரை விட்டு கொள்வதற்காக ஊர் மக்காவில் வச்சே முயற்சி பண்ணாங்க, ஓடி போனாங்க, அல்ல தப்பிக்க வச்சான். எல்லாரும் திரண்டு இருந்து கூட கொல்ல முடியல. குகையில போய் பதுங்குறாங்க, குகை வரைக்கும் வந்துச்சு அந்த கூட்டம். அப்போ கூட அந்த குகையில இருந்த அவருடைய தோழர் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு? நம்ம வந்துட்டாங்களே, எதிரிகள் வந்துட்டானே, நம்ம பாத்துருவானே, புடிச்சிருவானே. லா தஹசன் இன்னல்லாஹ மானா, கவலைப்படாத, நம்மோட அல்லாஹ் இருக்கிறான். குகைக்குள்ள இருந்தாங்க, கிட்ட வரைக்கும் வந்தாங்க, அவங்கள ஒண்ணும் செய்ய முடியல, மனிதர்கள் கொல்ல முடியல. அங்கே இருந்து திரும்பி போறாங்க, மதீனாவுக்கு போயிடுறாங்க. போன பிறகு என்ன, ஒரு சந்தர்ப்பம் ரெண்டு சந்தர்ப்பமா அவர்களை கொல்லுவதற்காக வேண்டி பலவிதமான முயற்சிகள் அந்த எதிரிகள் உஹதுல, பத்ர்ல, ஹுனைன்ல, ஹந்தக்ல என்று எத்தனை போர்க்களங்கள். அவர்கள் சில போர்க்களங்களை காயம்பட்டார்கள், மற்றவங்க போல பின்னாடி நின்று உத்தரவு போடல, களத்துல நிக்கிறாங்க, முன்னணி வீரரா இருக்கிறாங்க, முதல்ல போய் ஆயுதம் தாங்கி போராடுறாங்க. என்னை கொல்ல முடியாது என்று டிக்ளேர் பண்ணிட்டு போய் அதை செஞ்சு காட்டுறாங்க. உள்ளவர்கள் எல்லா வாசலும் இத்தனை வேடிக்கை என்னது தெரியுமா, அதிசயம் என்ன தெரியுமா? ஒருவரை கொல்வதற்குரிய எல்லா வாசலையும் திறந்து வச்சு போட்டு சொல்றாங்க இதை. அதாவது இப்போ யார் வேணாலும் சொல்லலாம், இரும்பு கோட்டையில உட்கார்ந்து கொண்டு 10,000 20,000 பேரை தன்னை சுத்தி பாதுகாப்புக்கு நிப்பாட்டி கொண்டு பலவிதமான நவீன ஆயுதங்களை பீரங்கியில் நிறுத்திக்கிட்டு என்னை யாரும் கொல்ல முடியாதுன்னு நீங்க டிக்ளேர் பண்ணலாம். அது கூட நீங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இவர் என்னடான்னா வாசலை திறந்து போற, வாசலுக்கு பூட்டு இல்ல, வாயிற் காப்போன் இல்ல, அரண்மனை இல்ல, கூட 10 பேர் வரக்கூடாதுங்கிறாரு, சர்வசாதாரணமா நடந்து வீதியில போறாரு. இவர் வந்து இப்படி நான் போற அந்த முதல்ல வந்து குத்துரா பார்ப்போம், முடியாதுடா, என்னை கொல்ல யாராவதுங்கிறார். சில பல முயற்சிகள் அவர்கள் வாழுகிற காலத்தில் நடக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரயாணத்துக்கு போய்விட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள் தோழர்களோட, எல்லாம் அயர்ந்து தூங்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியா ஒரு பக்கம் போகும்போது ஒரு ஆள் வந்து கத்தியோட வாளோட வந்து, முகமதே உன்னை யார் இப்ப காப்பாத்துவா என்று கேட்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கூட கலங்கவே இல்லை. யாரு என்ன காப்பாத்துவான்னு கேட்கும் பொழுது கூச்சல் போட்டா கூட யாரும் வர முடியாது, தூரமா நிக்கிறாங்க, தோழர்கள்லாம் தூரத்தில் இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மை அசிமுக மின்னி, என்னிடமிருந்து உன்னை காப்பாற்றுபவன் யார் என்று அந்த ஆள் கேட்கும் பொழுது அல்லாஹ்ங்கிறாங்க. அவ்வளவுதான். அல்லாஹ்ட உடனே அவர் கையில இருந்த கொல்ல வந்தவருடைய கையில இருந்த வாள் கீழே விழுந்துருது. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கிட்டு இப்ப உன்னை யாருப்பா காப்பாத்துவா, உன்னை என்னிடமிருந்து யார் காப்பாத்துவான்னு கேக்குறாங்க. அப்பதான் சஹாபாக்கள்லாம் வர்றாங்க, நீங்க தான் காப்பாத்தணும், இல்ல உன்னை அல்லாஹ் தான் காப்பாத்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அவ்வளவு தைரியமா சொல்றாங்கன்னா, அல்லாஹ் கொடுத்த கேரண்டில அவர்களுக்கு நம்பிக்கை, அவ்வளவு நம்பிக்கை. மனிதர்கள் நம்மளை கொல்ல முடியாது, அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டான். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் சஹீஹுல் புகாரியில 2910வது Hadhees ல பார்க்கலாம், 2913வது Hadhees ல பார்க்கலாம், 4137வது Hadhees ல பார்க்கலாம், 4139வது Hadhees ல பார்க்கலாம். இந்த கொல்ல வந்த சம்பவத்துல எவ்வளவு நிதானமா இருந்து கொண்டு அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னை கொல்ல முடியாது என்று அவர்கள் அறிவித்த அந்த அறிவிப்பு அவர்கள் வாழ்நாளில் நிறைவேறுகிறது. உஹது போர்ல அவர்கள் மீது வெட்டுப்பட்டு பல்லு உடைந்து வாய் இரண்டாக பிளந்து இறந்து விட்டார்கள் என்று எல்லோரும் நினைக்கிற அளவுக்கு மூர்ச்சியாகி விழுந்து அம்புட்டு பேரை விட்டுட்டு ஓடி போய் மிதிச்சே கொண்டிருக்கலாம். அப்படி ஒரு இக்கட்டான நிலைமை. உஹது போர்ல அவ்வளவு ஒரு பெரிய சோதனையான நிலையில் இருக்கும் பொழுது கூட அவர்கள் மனிதர்கள் கையால் சாக மாட்டார்கள் என்று அவர்கள் அறிவித்த அந்த அறிவிப்பு, அல்லாஹ் அறிவித்த அறிவிப்பு நிறைவேறுது பாருங்க. அந்த இக்கட்டிலையும் 10-15 சகோதரர்களை வைத்துக் கொண்டு நின்று மூர்ச்சை தெளிந்து திரும்பி சகோதரர்களை அழைத்து களத்துல மறுபடியும் வெற்றி பெற்று வெற்றி வீரராக திரும்பி வர்றாங்க. ஏன் இது, எதனால இது நடக்குது? அல்லாஹ் கொடுத்த அந்த வாக்குறுதியை கண்ணு முன்னாடி அல்லாஹ் அவர்கள் வாழ்நாளிலே நிறைவு. இதெல்லாம் நபி தோழர்கள் நம்பிக்கை ஏற்படும் பாருங்க. சொன்னபடி யாரும் ஒண்ணும் செய்ய முடியலையே, இப்படி சொல்லிட்டு என்னை கொன்றுகன்னு சொல்லி அவர் வாட்டு போறாரு, ஒருத்தர் ஒண்ணும் செய்ய முடியலையே, அப்படி அல்லாஹ் காப்பாத்துறானே, எந்த வகையிலேயாவது அல்லாஹ் வந்து அவரை காப்பாத்திக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த மக்களுக்கு நம்பிக்கை அதிகமாகிற அளவுக்கு இந்த நிகழ்ச்சிகள் இருந்தது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனம் அருளப்படுவதற்கு முன்னாடி அவங்களுக்கு சில காவலர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த வசனம் வந்த பிறகு அல்லாஹ் என்னை காப்பாற்றுவதாக சொல்லிவிட்டான், போய்விடுங்கள், எல்லோரும் போய்விடுங்கள் என்று டிக்ளேர் பண்ணிட்டே என்ன செய்யறாங்க, தனக்கு மெய்காப்பாளர்கள் யாருமே இருக்கக்கூடாதுன்னு அறிவிக்கிறாங்க. மெய்காப்பாளர்கள் இல்லாம உலகம் முழுசும் எதிரியை சம்பாதிச்சிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனிதர்களால் கொல்லவே முடியல. முடியாதுன்னு சொல்லி ஒருத்தர், அதாவது நான் சொன்னது நிறைவேற்றி வாழ்நாள் நிறைவேற்றி காட்டிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்துல புகாரியில 2617வது Hadhees ஆக நீங்கள் பார்க்கலாம். Tamil ல எல்லாம் இன்னைக்கு வந்திருக்குது. அதுல என்ன இருக்குது, ஒரு பெண்மணி வந்து யூத பெண்மணி விஷம் கலந்த ஆட்டு இறைச்சியில விஷத்தை கலந்து அவங்களுக்கு விருந்துன்னு அழைத்துட்டு போய் சாப்பிட கொடுக்குறாங்க.
விஷம் வந்து மனுஷனை கொல்லும், இதுதான் யதார்த்தம். ஆனால் இந்த அதுக்கு தான் அந்த அம்மாவும் கூட்டிட்டு போகுது, இவர் காலி பண்ணாதான் சரியா வரும். ஏன்னா வட்டி தொழில் தான் அவங்களுக்கு யூதர்களுடைய தொழில். அதை வந்து இவர் பெரிய இடைஞ்சலா இருக்கிறார். வட்டி கொடுக்குற ஆளையெல்லாம் நிறுத்தி விட்டாரு, எல்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு. பொருளாதாரத்துடைய முதுகெலும்பு ஒடிச்சு விட்டாரு. வட்டி அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தின் முதுகெலும்பை ஒடிச்சா அந்த சமுதாயத்துக்கு அதை ஒண்ணும் எழும்பவே முடியாது. அப்ப என்ன பண்ணுது, காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விஷம் கலந்த இறைச்சியை கொடுக்குறாங்க. தைரியமா போய் சாப்பிட போறாங்க பாருங்களேன். சாப்பிட்டு வந்தா கூட அந்த விஷம் இருந்துச்சே தவிர, அதனுடைய சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டுச்சே தவிர, கொல்லுவதற்காக கொடுத்த விஷம் கொல்லல. இது வந்து டிக்ளேர் பண்ணிட்டு இருந்து அதான் ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, இந்த Quran ல இந்த வசனம் இருக்கிறது, இதை மக்கள்கிட்ட பல வருடங்களாக அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் கொல்ல இயலாதுன்னு சொல்லி, அதுக்காக வேண்டிய கொல்லுவதற்கான அம்புட்டு முயற்சிகளும் நடத்துறாங்க. ஆனாலும் முடியல. அல்லாஹ் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப அல்லாஹ் மனிதர்களிடமிருந்து என்னை காப்பாற்றுவான் காப்பாற்றுவான் என்று சொல்லிக் கொண்டு அந்த முன்னறிவிப்பை தம்முடைய வாழ்நாளிலேயே நிறைவேறியதை பார்த்துவிட்டு இயற்கையாக மரணித்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாள் மதீனாவுல ஒரு பெரிய பீதி. என்ன பீதி? அதுக்கு பீதியான நிலை அன்னைக்கு இருந்தது பூரா பீதி தான். எங்க பார்த்தாலும் எதிரிகள், எந்த நேரம் வேண்டுமானாலும் படையெடுத்து வரலாம், எப்படி வேணாலும் வரலாங்கிற ஒரு பீதியான நிலையில தான் டோட்டல் மதீனாவே இருக்கும். சின்ன ஒரு சத்தம் கேட்டாலே வாரி சுருட்டி எந்திரிச்சிருவாங்க, எதிரி வந்துட்டாங்களோ, படையெடுத்து வந்திருக்காங்களோ, தாக்க போறாங்களோ. இதுதான் அந்த மக்களுடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை. அப்படியான ஒரு நேரத்துல ஒரு என்னமோ ஒரு கூச்சலும் குழப்பமா சத்தங்கள் கேட்குது. சஹாபாக்களை நபிகள் நாயகத்து காலத்து மக்கள்லாம் பீதிக்கு ஒடியாந்துடுறாங்க. சத்தம் கேட்ட உடனே தெருவுக்கு வந்து என்ன ஏதுன்னு தெரியல, என்னமோ சத்தம் கேட்குது, தூரத்திலிருந்து யாரோ படையெடுத்து வர்ற மாதிரியான ஒரு சத்தம் கேட்குதுன்னு சொல்லி எல்லாருக்கும் அது கேட்டிருக்குது. எல்லாம் வெளியே வர்றாங்க. வந்தா எல்லாரும் வந்திருக்காங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காணல, எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. எதுக்கு பயந்துகிட்டு என்னமோ ஆயிரமோ ஊரை காப்பாத்துறதுக்காக வேண்டி ஊர் எல்லைக்கு ஒடியாடுறாங்க, யார் வர்றா என்ன ஏதுன்னு சொல்லி. அதுல அந்த கூட்டத்துல யாரு காணோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் காணல. கொஞ்ச நேரம் ஆகுது, நிக்கிறாங்க, பதறிக்கிட்டு நிக்கிறாங்க. எந்த பகுதியிலிருந்து சத்தம் வருதோ அந்த பகுதியிலிருந்து தன்னந்தனியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரையில ஏறி மதீனா நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது முதல்ல ஓடி இருக்கிறாங்க அவங்க, எல்லாத்துக்கும் முதல்ல. இவங்க எல்லாம் நம்ம தான் வந்துட்டோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணலன்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனா அந்த சத்தம் கேட்ட உடனே முதல்ல குதிரையில ஏறி பாஞ்சி என்ன ஆபத்து என்னதான் நடக்குதுங்கிறத அர்த்தாலத்தை தேடிக்கிட்டுலாம் இருக்காம மக்களுக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னந்தனியா போயிட்டு சொல்லிட்டு வர்றாங்க. லம் துராவு, பயப்படாதீங்க, ஒன்னும் பயம் இல்லை, எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன், எதிரிகள்லாம் ஒண்ணு வரல, சும்மா வெத்து ஒரு சத்தம் தான் இது, இதுக்கு ஒண்ணு நீங்க பயப்பட வேணாம்னு சொல்லி அங்கிருந்து வந்து திரும்பி வந்து ஆறுதல் சொல்றாங்க என்ற வரலாறை நீங்கள் சஹீஹுல் புகாரியில 6033வது Hadhees ல பார்க்கலாம், 3040வது Hadhees ல பார்க்கலாம், 2969வது Hadhees ல பார்க்கலாம், 2908வது Hadhees ல பார்க்கலாம்.
புகாரியில, இன்னும் ஏராளமான நூல்கள்ல இருக்கிறது. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, எதிரிகளை படையெடுத்து வர்றானோன்னு ஒரு டவுட் வரும் பொழுது ஒரு ஆள் தனியா போவாங்களா? எதிரிகள் படையெடுத்து வர்றான்ற பீதி மக்களுக்கு. அப்ப மக்கள் பீதியில் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு 10-50 பேர் அனுப்பி விட்டு போய் அல்ல வேற ஆளை முன்னாடி விட்டு என்ன ஆழம் பார்த்துக்கிட்டு அப்புறம் தானே தலைவர்கள் எட்டி பார்ப்பாங்க. என்னன்னா இப்ப முதல்ல ஓடுறாங்க, தன்னந்தனியா போறாங்க, யாரும் கூட்டிக்கிறாம போறாங்க. அப்ப இப்படி எதுக்கு போக முடிஞ்சு, என்ன தைரியம் அது? அல்லாஹு யாசிமுக மினன் நாஸ், மனிதர்களிடமிருந்து அல்லாஹ் உம்மை காப்பாற்றுவான், பயப்படாத, தைரியமா அடி சொல்லு, சொல்ற சொல்லிட்டே இரு, மனிதர்களால் உனக்கு ஒண்ணும் வராதுன்னு அவங்க கிட்ட போய் சொல்லு, உங்களால் என்னை ஒண்ணு பண்ண முடியாது என்று மக்கள்கிட்ட டிக்ளேர் பண்ணிட்டு இந்த போதனையை செய் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான் Quran ல. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்நாளிலேயே அதை வந்து பார்த்துட்டு போறாங்க. யாருக்கும் எந்த பாதுகாவலும் கிடையாது, வீட்டு காவல்காரர் கிடையாது, யாரும் கூட 4 பேர் முன்னாடி வர்றது உங்களுக்கு பிடிக்காது, பின்னாடி 4 பேர் வர்றது பிடிக்காது. எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல அவங்க சட்டையை பிடிச்செல்லாம் மக்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க, துண்டை பிடிச்சி முகமதே எங்க உதவி செய், எங்களுக்கு அதை கூட இதை கூட கேட்டிருக்கிறாங்க. யாரும் அணுகலாம், எந்த நேரத்திலையும் அணுகலாம், ராத்திரில அணுகலாம், பகல்ல அணுகலாம். அந்த மாதிரியாக எல்லாராலும் எளிதாக அணுகப்படுகிற நிலையில் இருந்தும் கூட இந்த அல்லாஹுடைய இந்த முன் அறிவிப்பு, அவர்களுக்கு முன்னால் அல்லாஹ் செஞ்ச அறிவிப்பு நிறைவேறியதா இல்லையா? அவர்கள் காலத்தில் நிறைவேறியதா இல்லையா? தன்னந்தனியாகவெல்லாம் எங்கேயும் போய்விட்டு உயிரோடு திரும்பி வர முடிஞ்சிச்சா இல்லையா? அப்ப இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாழ்நாளிலேயே அவர்கள் கண் முன்னாடியே நிறைவேறிய ஒரு முன்னறிவிப்பு. இது ஒரு முன்னறிவிப்பு. இது அல்லாஹ்வுடைய வேதங்கிறது ஒரு பெரிய பெரிய அத்தாட்சி. இது இப்படி ஒருத்தர் சொல்லிட்டு போய் ஒரு எந்த பிரச்சாரத்தையும் பண்ண இயலாது. என்னை எவனும் கொல்ல இயலாதுன்னு அதுக்காக வேண்டி கொண்டுட்டு அது பொய்ன்னு நிரூபிச்சிருவாங்க. இப்ப நானே போய் நான் சொல்றதான் உண்மை, இது வேண்டாம், என்னை எவனா கொல்ல முடியாது, கேரண்டியோட நான் வந்திருக்கிறேன்னு நான் சொல்றேன்னு வைங்க, என்னை காலி பண்ணிட்டு நான் சொல்றது பொய்யின்ட்டு போயிடலாம். எதிரிகள் அதான் முதல்ல பண்ணுவான். அப்ப இது வந்து எப்படி இது சாத்தியமாச்சு? இப்பதான் நமக்கு நம்பிக்கை, இது அல்லாஹ்வுடைய வேதம் தான், கண்டிப்பா இது கடவுள் சொன்னா தான் இது நடந்திருக்க முடியும். இவர் வந்து இவர் மனிதரா இருந்து இப்படிலாம் ஒரு மனிதன் எந்த மனுஷன் இப்படி சொல்ல முடியாது. இவ்வளவு தைரியமா டிக்ளேர் பண்றாரு, முடியாதுடான்றாரு, தனியா போறாரு, பாத்துக்கடாங்கிறாரு. அப்ப இந்த மாதிரி அவர் சொன்னதா இருந்தா என்ன அர்த்தம்? கண்டிப்பா அல்லாஹ்வுடைய தூதர் தான். மனிதனா இருந்து சொல்ல எவனாலையும் இந்த உயிர் போகுங்கிற ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்கு போகவும் இயலாது, என்னை கொல்ல முடியாது டிக்ளேர் பண்ணவும் இயலாது. நிரூபிச்சு காட்டினாங்களா? இது அவர்கள் வாழ்நாளிலேயே நிகழ்ந்த ஒரு முன்னறிவிப்பு.